Palmathi T V YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா I P L ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்கோர் கார்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். மேட்ச் நம்பர் ஐம்பத்தாறு Delhi Capital versus Rajasthan Royals. Toss win பண்ண ராஜஸ்தான் ராயல்ஸ் பவுலிங் சூஸ் பண்ணாங்க. ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண டெல்லி கேபிட்டல்ஸ் சார்பாக ஜாக் ஃப்ரீசர் மெக்ரூக் மூணு சிக்ஸு ஏழு ஃபோரு இருபது பாலுக்கு ஐம்பது ரன் எடுத்து அஸ்வின் பாலில் ஃபெராரியர்கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். அபிஷேக் பொரேல் மூணு சிக்ஸு ஏழு ஃபோரு முப்பத்தாறு பாலுக்கு அறுபத்தஞ்சு ரன் எடுத்து அஸ்வின் பாலில் சந்தீப் சர்மா கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். சாய் ஹோப் சிக்ஸும் அடிக்கலை ஃபோர் அடிக்கலை, ஒரு பாலுக்கு ஒரு ரன் எடுத்து சந்தீப் சர்மா கிட்ட ரன் அவுட் ஆகிட்டார். அக்சர் படேல் ஒரு சிக்ஸு ஒரு ஃபோரு பத்து பாலுக்கு பதினஞ்சு ரன் எடுத்து அஸ்வின் பாலில் ரியான் பராக்கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். ரிஷப் பண்ட் ஒரு சிக்ஸு ஃபோர் எதுவும் அடிக்கலை, பதிமூணு பாலுக்கு பதினஞ்சு ரன் எடுத்து யுஸ்வேந்திர சகல் பாலில் ட்ரெண்ட் போல்டுக்கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். த்ரிஸ்டன் சப்ஸ் மூணு சிக்ஸு மூணு ஃபோரு இருபது பாலுக்கு நாற்பத்தோரு ரன் எடுத்து சந்தீப் சர்மா பாலில் எல்பிடபிள்யூ ஆகிட்டார். குல்பதீன் நைப் ஒரு சிக்ஸு ஒரு ஃபோரு பதினஞ்சு பாலுக்கு பத்தொம்போது ரன் எடுத்து ட்ரெண்ட் போல்ட் பாலில் அஸ்வின் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். ரசிக் சலாம் சிக்ஸ் எதுவும் அடிக்கலை, ரெண்டு ஃபோரு மூணு பாலு ஒம்பது ரனுக்கு சுபம் துபே மற்றும் சஞ்சு சாம்சனால் ரன் அவுட் ஆக்கப்பட்டார். குல்தீப் யாதவ் சிக்ஸ் எதுவும் அடிக்கலை, ஒரு ஃபோர் அடித்து ரெண்டு பாலுக்கு அஞ்சு ரன் எடுத்து நாட் அவுட்டில் இருந்தார். ராஜஸ்தான் ராயல்ஸ் சார்பாக ரவிச்சந்திரன் அஸ்வின் மூணு விக்கெட் எடுத்திருந்தார். ட்ரெண்ட் போல்ட், சந்தீப் சர்மா, யுஸ்வேந்திர சகல் தலா ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. ஆவேஸ் கான், ரியான் பராக் விக்கெட் எதுவும் எடுக்கலை. டெல்லி கேபிட்டல்ஸ் இருபது ஓவர் முடிவில் எட்டு விக்கெட் இழப்புக்கு இரநூத்தி இருபத்தோரு ரன் எடுத்திருந்தாங்க. இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோட செகண்ட் பேட்டிங் இறங்கின ராஜஸ்தான் ராயல்ஸ் சார்பாக யசஸ்வி ஜெய்ஸ்வால் சிக்ஸ் அடிக்கலை, ஒரே ஒரு ஃபோர் அடித்து ரெண்டு பாலுக்கு நாலு ரனில் கலீல் அகமது பாலில் அக்சர் பட்டேல் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். ஜோஸ் பட்லர் ஒரு சிக்ஸு ரெண்டு ஃபோரு பதினேழு பாலுக்கு பத்தொம்போது ரன் எடுத்து அக்சர் பட்டேல் பாலில் போல்ட் ஆகிட்டார். சஞ்சு சாம்சன் ஆறு சிக்ஸு எட்டு ஃபோரு நாற்பத்தாறு பாலுக்கு எண்பத்தாறு ரன் எடுத்து முகேஷ்குமார் பாலில் சாய் ஹோப்கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். ரியான் பராக் மூணு சிக்ஸு ஒரு ஃபோரு இருபத்தி ரெண்டு பாலுக்கு இருபத்தி ஏழு ரன் எடுத்து ரசிக் சலாம் பாலில் போல்ட் ஆகிட்டார். சுபம் தூபே ரெண்டு சிக்ஸு ரெண்டு ஃபோரு பன்னெண்டு பாலுக்கு இருபத்தஞ்சி ரன் எடுத்து கலீல் அகமது பாலில் ஸ்டப்ஸ் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். ரோவ்மன் பவல் ஒரு சிக்ஸு ஒரு ஃபோரு பத்து பாலுக்கு பதிமூணு ரன் எடுத்து முகேஷ்குமார் பாலில் போல்ட் ஆகிட்டார். டொனாவான் ஃபெரீரா சிக்ஸும் அடிக்கலை ஃபோரும் அடிக்கலை, மூணு பாலுக்கு ஒரு ரன் எடுத்து குல்தீப் யாதவ் பாலில் போல்ட் ஆகிட்டார். ரவிச்சந்திரன் அஸ்வின் சிக்ஸும் அடிக்கலை ஃபோரும் அடிக்கலை, மூணு பாலுக்கு ரெண்டு ரன் எடுத்து குல்தீப் யாதவ் பாலில் சாய் கோப்கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். ட்ரெண்ட் போல்டு சிக்ஸும் அடிக்கலை ஃபோர் அடிக்கலை, மூணு பாலுக்கு ரெண்டு ரன் எடுத்து நாட் அவுட்டில் இருந்தார். ஆவேஸ் கான் சிக்ஸ் அடிக்கலை, ஒரே ஒரு ஃபோர் அடித்து மூணு பாலுக்கு ஏழு ரன் எடுத்து நாட் அவுட்டில் இருந்தார். கலீல் அகமது, முகேஷ்குமார், குல்தீப் யாதவ் தலா ரெண்டு விக்கெட்டும், அக்சர் படேல், ரசிக் சலாம் தலா ஒரு விக்கெட்டும், இஷாந்த் சர்மா விக்கெட் எதுவும் எடுக்கலை. ராஜஸ்தான் ராயல்ஸ் இருபது ஓவர் முடிவில் எட்டு விக்கெட் இழப்புக்கு இரநூத்தி ஒரு ரன் எடுத்தாங்க.
டெல்லி கேபிட்டல்ஸ் இருபது ரன் வித்தியாசத்தில் இந்த மேட்சை ஜெயித்தாங்க. முதல் அணியாக குவாலிஃபை ஆக வேண்டிய ராஜஸ்தான் ராயல்ஸ் இன்னும் குவாலிஃபை ஆகாமல் இருக்காங்க. டெல்லி கேபிட்டல்ஸ் இன்னும் இந்த டோர்னமெண்ட்டில் அலைவாக இருக்காங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.